ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு பார்ப்போம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு இட்லி மட்டன் லிவர் கிரேவி. இதை நாம் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள், லிவரில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இரத்த சோகை பிரச்சனையை சரி செய்கிறது. ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. ஈரலில் புரதச்சத்து இருப்பதினால் இது உடம்பில் தசைகளை வலுப்படுத்துகிறது, எலும்புகளை ஸ்ட்ராங்காக வைக்கிறது. இதில் இரும்புச்சத்து இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இட்லி எடுத்துக்கொள்வதனால், இட்லி ஆவியில் வேக வைப்பதினால் அது எளிதில் நமக்கு சீரணமாகும். இரண்டாவது, அதில் உளுந்து சேர்க்கப்பட்டதினால் அது பெண்களுக்கு எலும்புகளுக்கு நல்லதாக காணப்படுகிறது. இட்லியில் குறைவான கலோரிகள் கொண்டுள்ளது. எல்லோருமே பொதுவாக இட்லி எடுத்துக்கொள்வது நல்லது. மிகவும் சத்தான ஒரு உணவு தான். இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.